கடற்கரை புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கிற அந்தோணியாருடைய அருமை பிள்ளைகளே, பக்தர்களே, உங்கள் அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த தெய்வீக திருப்பலிக்கு வரவேற்கிறோம். இறை சிந்தனை பகிர்வுக்கு அன்போடு அழைக்கிறோம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இல்லை, என்ன ஆச்சு உங்களுக்கு? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். Thank you. பிரியமானவர்களே, ஆராதனையில் நாம் முதல் வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். ஆராதனையில் நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்ட இந்த மைய சிந்தனை, மைய செய்தி என்னவாக இருக்கு? அது ஆராதனையோடு முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம பூசைக்கு வந்துட்டோம். அதெல்லாம் அப்பப்போ விட்டுடணும். அப்படியா? என்ன செய்தி கேட்டோம் ஆராதனையில்? என்ன செய்தி வலியுறுத்தப்பட்டது? கடவுளை நம்புகிறவர்களை கடவுள் கைவிட மாட்டார். எடுத்து காட்டியாரு ஆகாஸ். அவர் கடவுளை மட்டும் நம்பினார், கூட்டாளிகளை நம்பலை. மனுஷனுடைய கூட்டணியை அவர் நம்பலை. நான் கடவுளை நம்புகிறேன், கடவுள் என்னை பார்த்து கொள்வார். கடவுள் அதே போல அவருக்கு பாதுகாப்பை கொடுத்தார். கடவுளை நம்பியவர்கள் வீண் போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலே நாம் கடவுளை நம்புகிற போது கடவுள் நம்மை கைவிட மாட்டார் என்பது முதல் வாசனுடைய செய்தியாக நாம் பார்த்தோம். இன்றைக்கு திருப்பலியுடைய மறையுரையாக நாம் நற்செய்தியை எடுத்துக்கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வார்த்தையில் ரெண்டு வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால், கடவுள் தருகிற ஆசீர்வாதங்கள், கடவுள் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நம்மிடம் இருந்து அடுத்தவருக்கு ஆசீர்வாதங்களாக போக வேண்டும். இன்னும் ரொம்ப எளிமையான வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், கடவுள் நமக்கு கொடுத்த நன்மைகள் நம்மிடம் இருந்து அடுத்தவருக்கு நன்மைகளாக போக வேண்டும். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்கள் அடுத்தவருக்கு ஆசீர்வாதங்களாக போகலை, கடவுள் கொடுத்த நன்மைகள் அடுத்தவருக்கு நன்மையாக போகலை என்றால் நமக்கு கிடைப்பது சாபம், நமக்கு கிடைப்பது தண்டனை. இதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்த்தோம். சொல்லுகிறார் இயேசு, மூன்று நகர்களை சபிக்கிறார். மூன்று நகர்கள் ஐயோ உனக்கு கேடு என சொல்லுகிறார். என்னென்ன நகரம் எனக்கு நாம் படித்தோம்? ஒன்று கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு. இப்போ யாராவது நம்மளை பார்த்து ஐயோ உனக்கு கேடு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? சும்மா விடுவோமா? இல்லை, சும்மா நீங்கள் விட்டுடுவீங்க பொழுதே. உனக்கு கேடு, ஐயோ உனக்கு கேடு அப்படின்னு யாராவது சொன்னால் நாம் சும்மா விடுவோமா? சொல்லி பாருங்க ஃபாதர். இப்போ பூசை கீழே கோயிலில் இருக்கிறதுனால நாங்கள் அமைதியாக இருக்கோம், நீங்கள் சொல்கிறதுனால அமைதியாகும். வெளியே வந்து நீங்களே சொல்லி பாருங்கள், உனக்கு ஐயோ கேடுன்ட்டு, அவ்வளோதான் அப்படின்ட்டு பாருங்க கையெல்லாம் ஆட்டுறாங்க அப்படின்னு சொல்லி மனசில் இருக்குன்னு நினைக்க தான் பேச்சு வர மாட்டேது. நாம் அதை ஏற்றுக்க மாட்டோம். யார் சொன்னாலும் அதை நம்ம விரும்ப மாட்டோம். அது நமக்கு கோபம் வரும். யார் ஒருவர் நம்மை பார்த்து நீ அழிஞ்சு போயிடுவ, நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ, நீ மோசம் போயிடுவ அப்படின்னு சொன்னால் நமக்கு கோபம் வரும். அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அப்படி யாரும் சொல்வதை நம்ம விரும்ப மாட்டோம். நீ நல்லா இருப்ப, ஆண்டவனை ஆசீர்வதிப்பார், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்வதை தான் நாம் விரும்புவோம். இயேசு எல்லாருக்கும் நல்லது பண்ண கடவுள் இங்கே சொல்லுகிறார், கொராசின் நகரே உனக்கு ஐயோ கேடு என்கிறார். ரெண்டாவது நகரம் பெத்சாயிதா நகரே ஐயோ உனக்கு கேடு என சொல்லுகிறார். மூன்றாவது கப்பர்நாகுமே ஐயோ உனக்கு கேடு. இந்த மூன்று நகர்கள். முதல்ல இந்த மூன்று நகர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அடிக்கடி நற்செய்தி வாசகத்தில் வாசிப்போம், கலிலேய கடல் அப்படின்னு வாசிப்போம். இயேசு தன்னுடைய சீடர்களை அழைத்து கலிலேய கடலை போனாரு. கலிலேய கடலோரமாய் அவர் சென்றார். கலிலேய கடல் பகுதியிலே அவர் 5000 பேருக்கு அவர் உணவு கொடுத்தார். கப்பர்நாகுமை பற்றி நாம் படிப்போம். இப்போ இந்த கலிலேயா கடல் என்பது, இந்த கலிலேயா கடலை சுற்றி பல்வேறு நகரங்கள் இருந்தன. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் எது வடக்கு எது தெற்கு? இப்போ சென்னை என்பது தமிழ்நாட்டினுடைய வடக்கா தெற்கா? மேப்பு பற்றி வடக்கு, தெற்கு கன்னியாகுமரி. இப்போ கலிலேயா கடலுடைய வடக்கு புறத்தில் இருப்பது தான் இந்த மூன்று நகர்கள். கலிலேயா கடலுடைய மேலாக வடக்கு பகுதியில் இருப்பது தான் இந்த கொராசி நகர், கப்பர்நாகும், பெத்சாய்தா. இந்த கப்பர்நாகூமில் இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இருப்பது தான் இந்த கொராசின் நகர். அடுத்த பகுதியில் இருப்பது பெத்சாய்தா நகர். ஆக பக்கத்திலேயே 2-4 கிலோமீட்டர் அருகாமையில் இருப்பது தான் இந்த மூன்று நகர்கள். இந்த மூன்று நகர்களுமே எதை பக்கத்தில் இருக்குன்னா கலிலேயா கடலுடைய வடக்கு புறமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையை துவங்குகிற போது அவர் தொடங்கிய இடம், பணி வாழ்க்கை துவங்கிய போது ஸ்ட்ரெயிட்டாக அவர் எருசலேமுக்கு போகலை. அவர் நேரடியாக எருசலேமுக்கு போகலை, தெற்கு பகுதிக்கு போகலை, கன்னியாகுமரிக்கு போயில்லை. அவர் முதலில் வடக்கு பகுதியிலே பணி செய்தார். கப்பர்நாகும் பெத்சாயிதா, இந்த கொராசின், இந்த கலிலேயா பகுதி, இதிலே தான் அவர் பணி செய்தார். கலிலேயா பகுதியுடைய வடக்கு பகுதியில், இந்த கலிலேயாவுடைய வடக்கு பகுதியிலே தான் பேதுரு, அவருடைய சகோதரர்கள், மத்தேயு இவர்களெல்லாம் அங்கிருந்து தான் அழைக்கிறார். பிலிப்பு இவர்களெல்லாம் அங்கிருந்து தான் தன்னுடைய சீடர்களாக அவர் துவங்குகிறார். அங்கே தான் நிறைய புதுமைகளை செய்கிறார். தொடக்க காலத்திலே அவர் நிறைய புதுமைகளை செய்ய துவங்குகிறார். எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கிறோம், மார்க்கு நற்செய்தியிலே 1ஆம் அதிகாரம் 21ஆம் அதிகாரத்திலே குணப்படுத்துகிற அந்த புதுமை அங்கே தான் நடக்கிறது. பேதுருடைய மாமியாரை அந்த நிகழ்வு அங்கே தான் நடக்கிறது. அதே போல பார்வையற்றவனுடைய பார்வை கொடுத்தது அந்த நிகழ்வு, 5000 பேருக்கு உணவு கொடுத்தது, இதெல்லாம் அந்த பகுதியிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள். ஆக முதல்ல ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு நற்செய்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசு வல்ல செயல்கள் செய்த பல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனமாறவில்லை. பல நகரங்கள் மனமாறல. அதில் மிக முக்கியமாக எதெல்லாம்? கொராசி நகரு, பெத்சாயிதா நகரு, இந்த ஊருக்கு போயிருக்க இந்த கொராசி நகர், இதெல்லாம் இயேசு அன்னைக்கு சாபமிட்டு ஐயோ உனக்கு கேடு. இன்றைக்கு நீங்கள் போனாலும் கூட புனித நகருக்கு, புனித பூமிக்கு நீங்கள் போனால், எருசலேம் போனால் உங்களை அழைத்து போவார்கள். கண்டிப்பாக கப்பர்நாகுமுக்கு அழைத்து போவார்கள். ஒரு சின்ன ஊர் தான் அது. அங்கே ஒரு ஆலயம் கட்டப்பட்டு இருக்குது. அந்த ஆலயத்தினுடைய அருகாமையிலேயே மாமியார், ராயப்புடைய மாமியாருடைய வீடு இருக்கும். அது பக்கத்திலே நிறைய வீடுகள் இடிந்த நிலையில இருக்கும். அங்கே ஒரு தொழுகை கூடு இருக்கும். அந்த தொழுகை கூடம் கூட இடிந்து போன நிலையிலே இருக்கும். ஆக அங்கே இருக்க ஒரு கோயில் மட்டும்தான் எப்போது இருக்கிறது. மற்றெல்லாம் தொழுகை கூடம் அடைந்து கற்பாறைகள் மட்டுமே அங்கே இருக்கும். கற்கள் மட்டும்தான் அங்கே இருக்கு. யாரும் அங்கே வாழவில்லை. அதே போல கொராசின் நகர் இன்றைக்கு அங்கே எதுவுமே கிடையாது. வெறும் கற்கள் மட்டும்தான் இருக்கின்றன. பெத்சாயிதா நகர் அதுவும் அப்படியாகத்தான் இருக்கின்றன. கடவுள் சாபமிடாத நகர்கள் எல்லாம் இன்றைக்கு மிக வளமையாக இருக்கின்றன. நாசரேத்து, கானான் தேசம், கானா ஊர், இதெல்லாம் மிக வளமையாக இன்றைக்கும் இருக்கின்றன. பிரியமானவர்களே, ஆண்டவர் அன்றைக்கு சொன்ன வார்த்தைகள் நடந்திருக்கின்றன. இன்றைக்கு போனாலும் கூட அங்கே ஒன்றுமே கிடையாது. வெறும் கற்கள் தான் அங்கே இருக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் நடந்திருக்கின்றன என்பதுடைய அடையாளம். நான் அதற்கு செல்லலை. இப்போ ஆண்டவர் நமக்கு என்ன செய்தி இந்த வாசகத்தின் வழியாக சொல்ல விரும்புகிறார்? பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நான் கப்பர்நாகும், பெத்சாய்தா, கொராசி நகர் இங்க செஞ்ச வல்ல செயல்களை நான் எங்க செய்திருந்தால், தீர் சீதோன் அங்கே செய்திருந்தால் அவங்க மனமாறி இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். இந்த தீர் சீதோன் இந்த பகுதி என்ன அப்படின்னா, அது யூதர்கள் வாழாத பகுதி.
பகுதி, அதாவது பிற இனத்தார் வாழக்கூடிய பகுதி. பிற இனத்தார்னா என்ன அர்த்தம்? பிற இனத்தார் அவர்கள் யூத கடவுளை வழிபடாதவர்கள், அவர்கள் யூத மதத்தை சாராதவர்கள், அவர்கள் வேற்று தெய்வங்களை வழிபடக்கூடியவர்கள், வேற்று கடவுளை வழிபடக்கூடியவர்கள். யூத இனம் இவர்களை ஒரு தீட்டுப்பட்ட இனமாக, யூத இனம் இவர்களை ஒரு சாபம் நிறைந்த இனமாக, அதாவது கடவுள் எங்களை தான் ஏற்றுக்கிட்டாரு தன்னுடைய மக்களா, உங்களெல்லாம் ஏற்றுக்கலை, எனவே நீங்கள் தீட்டுப்பட்ட மக்கள், நீங்கள் பாவிங்க, நீங்கள் மோசமானவங்க என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான் யாரு? பிற இனத்தார், புறவினத்தார். அந்த இடத்திலே வாழ்ந்த அந்த மக்கள் வாழ்ந்த இடம்தான் எது? தீர் சீதோன். போன ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம வாசகத்தை படித்தோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற போது உங்கள் வீட்டில் போங்க, போயிட்டு தங்கியிருந்து ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிங்க. யார் வீட்டிலாவது உங்களை ஏற்றுக்கல அப்படின்னா உங்களுடைய கால் தூசியை தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லு. அந்த பழக்கம் எங்கே தெரியுமா இருந்தது? இந்த தீர் சீதோன் நாட்டிலே இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த யூதர்கள் ஒருவேளை இந்த தீர் சீதோன் நாட்டில் அந்த ஏரியாவில் இவங்க போக வேண்டிய சூழல் வந்துருச்சு. பெரும்பாலும் யூதர்கள் தீர் சீதோன் பகுதிக்கு போக மாட்டாங்க. அது ஒரு தீட்டுப்பட்ட பகுதியாக நினைச்சாங்க. அங்கே போனால் அது பாவம் என்று நினைத்தார்கள். எனவே சுற்றிக்கிட்டு போவாங்க. தீர் சீதோன் பகுதி நேராக போனால் ஷார்ட்கட், நேராக போனால் ரொம்ப ஈஸியாக போயிடலாம். ஆனால் அது தீட்டுப்பட்ட பகுதி என்பதனால் அவர்கள் சுற்றி கொண்டு தான் போவார்கள். ஆனால் இயேசு அதுக்குள்ளே போயிருக்கார், அடிக்கடி போயிருக்கார். அப்போ சொல்கிறாரு, ஒருவேளை யூதர்கள் அந்த தீர் சீதோன் பகுதிக்குள் போனால் அவனுடைய கால் தூசியே அந்த மண்ணில் தட்டிட்டு தான் வெளியே வருவாங்க. நாமள வந்து கல்லறைக்கு போனால் என்ன பண்ணிட்டு வருவோம்? அப்படி நேராக ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். கல்லறைக்கு போனால் வெளியே வருகிற போது வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்? கால்களை கழுவிட்டு போவோம். ஏன்? அதெல்லாம் தெரியாது, அதை சொன்னாங்க செய்யலாம், அவ்வளோதான். அது காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் ரீசன் கேட்டால் ஏன் கால் கழுவுகிறோம்? அந்த கல்லறை பகுதி போயிட்டு வந்தால் புதைக்கப்பட்ட இடம். அப்புறமா கல்லறைக்கு போயிட்டு வந்து ஏன் கால் கழுவுறோம்னா, புதைக்கப்பட்ட இடம் ஏன் கால் கழுவுறோம்? அது ஒரு அசுத்தமான இடம், கவனிப்பாரற்று இருக்கக்கூடிய. அங்கே டைல்ஸு மார்பிள்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சுத்தமாக டெய்லி பெருகிட்டு இருக்காங்க கல்லறையில். இல்லை, அது ஒரு அசுத்தமான இடம். அங்கே போயிட்டு வருகிற போது நம்முடைய கால்களில் எந்த விதமான அசுத்தம் வந்துடக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, கிருமிகள் வரக்கூடாது. கால் கழுவிட்டு போகிறோம், அதான் தூய்மை. நாம் அது பண்ணது போல இந்த யூத மக்கள் தீர் சீதோன் பகுதி போயிட்டு யூத நாட்டுக்குள்ளே வந்தால் அவர்கள் கால் தூசியை தட்டிட்டு வருவாங்க. உங்களுடைய சாபம் எங்களுக்கு வரக்கூடாது, உங்களுடைய தீட்டு எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி ஒதுக்கி வைச்ச இடம்தான் இந்த தீர் சீதோன். இப்போ இயேசு சொல்கிறாரு, நீங்கள் ஆண்டவருடைய மக்கள், கடவுளுடைய மக்கள், கடவுள் உங்களை தேர்ந்து கொண்டார், அதெல்லாம் உண்மைதான். அந்த கடவுள் தேர்ந்து கொண்ட அந்த மக்களுக்கு எவ்வளவு அருமை. பழைய ஏற்பாட்டில் இருந்து புதிய ஏற்பாட்டு வரையிலும் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட யூத மக்களுக்கு கடவுள் எவ்வளவு கிருபை செய்தாரு, கடவுள் எவ்வளவு நல்ல. ஆனா நீங்க கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணீங்க? வீணடிச்சீங்க. கடவுள் கொடுத்த நன்மைத்தனத்தை நீங்கள் புரிஞ்சிக்கல, நீங்க வீணடிச்சீங்க. அது ஆசீர்வாதமா நீங்க ஏற்றுக்கொள்ள நீங்க வாழல, நீங்க மனம் மாறாமல் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இதை நான் ஒருவேளை நீங்க புறவினத்தார், பாவி கெட்டவர்கள், கடவுள் உங்களுக்கு சாபம் கொடுத்து சொல்ற தீர் சீதோன் மக்களுக்கு நான் செஞ்சிருந்தால் ஒருவேளை உங்களை விட இவங்க நல்லவங்களா இருந்திருப்பாங்க, கடவுளை ஏற்றிருப்பாங்க, கடவுளுடைய மக்களை வாழ்ந்திருப்பாங்க, கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு. உங்களுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, இப்போ இந்த வாசகத்தில் நாம் என்ன எடுத்துப்போம் அப்படின்னா, ஒருவேளை கடவுள் நமக்கு செய்த நல்ல காரியங்களை எல்லாம், கடவுள் நமக்கு செய்து வருகிற நல்ல காரியங்களை எல்லாம், கடவுள் இன்று வரை கடவுள் நமக்கு செய்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் வேற ஒருத்தருக்கு செஞ்சிருந்தா வாழ்ந்துட்டு இருப்பான், நம்மளை விட மகிழ்ச்சியாக இருந்திருப்பான், நம்மளை விட அவனுடைய குடும்பம் சமாதானமாக இருந்திருக்கும், நம்மளை விட அவனுடைய குடும்பம் கடவுளுக்கு ஏற்ற குடும்பமாக இருக்கும், நம்மளை விட ஆண்டவருக்கு அவங்க அதிகமாகவே பண்ணியிருப்பாங்க, அவங்க அதிகமாகவே ஆண்டவரை நேசி. கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை ஆசீர்வாதங்களாகவே நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுள் கொடுத்திருக்க ஆசீர்வாதங்களை ஆசீர்வாதங்களாகவே நாம் நினைப்பதில்லை. அதெல்லாம் என் ஒர்க், என் ஜாப், என் வேலை, என் திறமை, என்னுடைய உழைப்பால் வந்துச்சு, அதனால் கடவுள் எதுவும் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கொடுக்கல. பிரியமானவர்களே, அப்படியாகத்தான் அவங்களும் நினைச்சாங்க. அதெல்லாம் பெரிய ஆசீர்வாதமா, அதெல்லாம் பெரிய விஷயமா. கடவுள் செஞ்சதை மறந்துட்டு அவர்கள் பாட்டுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பாவ வாழ்க்கையில செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்களுக்கு செஞ்ச ஆசீர்வாதத்தை தீர் செய்த செஞ்சிருந்தார் அவங்க இது கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய நன்மைத்தனம் சொல்லி கடவுளை புகழ்ந்திருப்பாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்ப்போம். கடவுள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு செஞ்ச ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
கடவுள் நம்முடைய குடும்பத்துக்கு செய்து வருகிற நன்மைத்தனங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கடவுள் இத்தனை ஆண்டு காலமாய் நம்முடைய குடும்பத்தை வழிநடத்தி வந்திருக்கிறார். நம்மை, நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய உங்களுடைய பேர பிள்ளைகளை கடவுள் வழிநடத்தி வந்திருக்கிறார். எவ்வளவு நன்மைத்தனம், எவ்வளவு ஆபத்துக்கள், எவ்வளவு நோய் நோக்காடுகள், எவ்வளவு பண பிரச்சனைகள், எவ்வளவு கடன் தொல்லைகள், எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் வந்த தொல்லைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி இன்றளவும் நான் விட நம்மோடு இருந்தவர்கள் பல பேர் எனக்கு உலகத்தில் இல்லை. நம்மோடு இருந்தவர்கள் பல பேர் இன்னைக்கு கல்லறையில் இருக்கிறாங்க. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் ஜீவன் கொடுத்திருக்கிறார், கடவுள் ஆயுள் கொடுத்திருக்கிறார், கடவுள் நல்ல உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறார், கடவுள் நல்ல வீடு கொடுத்திருக்கிறார், நல்ல கணவனை கொடுத்திருக்கிறார், மனைவியை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார்கள், வாழ்வதற்குண்டான வருமானத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனை ஆசீர்வாதம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அத்தனை ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு நாம் சந்தோஷமா இருக்கிறோமா? இருக்கிறோமா? நிறைவா இருக்கிறோமா? கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தில் இருக்கிறோமா என்றால் கிடையாது. மீண்டும் மீண்டும் அதே பாட்டு தான். கடவுள் எனக்கு என்ன பண்ணிட்டார், கடவுள் எனக்கு என்ன செஞ்சிட்டார், வாழ்க்கையில் என்ன கிடைச்சிருச்சு எனக்கு, வாழ்க்கையில் என்ன வந்துருச்சு எனக்கு, எனக்கு சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. ஒருவேளை உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்திருந்த ஆசீர்வாதங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு போயிருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள், ரொம்ப நல்லவங்களாக இருந்திருப்பாங்க, ரொம்ப கடவுளை நேசித்திருப்பார்கள், கடவுளை அன்பு செய்திருப்பார்கள். பிரியமானவர்களே, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை நினச்சி பார்க்கணும். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை நினச்சி சந்தோஷப்படணும். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை நான் மட்டும் வச்சுக்க கூடாது, நான் மட்டும் அனுபவிக்கக்கூடாது, நான் மட்டும் சந்தோஷப்படக்கூடாது. அந்த கடவுளுடைய கிருபையை, கடவுளுடைய ஆசீர்வாதங்களை அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார். அது கொராசி நகர் மக்கள் செய்யலை, பெத்சாயிதா மக்கள் செய்யலை, கப்பர்நாகும் மக்கள் செய்யலை. அவங்களுக்கு கிடைச்சது என்ன? கடவுளுடைய ஆசீர்வாதங்களை வீணடித்தார்கள். கடவுளுடைய ஆசீர்வாதங்களை புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க. கடைசியில் என்ன கிடைச்சது அவங்களுக்கு? ஐயோ கே. இப்போ உங்களை பார்த்து எனக்கு அப்படி தான் சொல்ல தோணுது. கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் அவங்க பயன்படுத்திக்கல, அதனால் என்ன நடந்துச்சு அவங்களுக்கு? ஐயோ கேடு. பிரியமானவர்களே, கடவுள் கொடுத்திருப்பதை புரிந்து கொள்வோம், அதை வைத்து சந்தோஷப்படுவோம், அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்மால் முடிந்த ஆசீர்வாதங்களை அடுத்தவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களாய் கொடுப்போம். அப்படி செய்யாமல், கடவுளுக்கு நன்றி சொல்லாமல், அடுத்தவருக்கு ஆசீர்வாதமாக இல்லாமல், நானும் என் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை என்னவா மாறும்? கடவுள் தண்டிக்கணும் அவசியமே இல்லை. நாமே நம்முடைய வாழ்க்கையில் நொந்து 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 போயிடுவோம். ஆக கடவுளுடைய ஆசீர்வாதம் நினைத்து பார்ப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம்.